பாசிக்குடாவில் ஒரு நல்ல விடுதி ஒன்றில் நிக்க நேர்ந்தது. விலையும் மலிவு, அதே நேரம் சுத்த வர தென்னை மரங்கள் ஒரு கபானா ஸ்டைல்ல உண்மையாவே நல்லா இருந்தது. ஒரு ஒன்பது மணி போல ஹோட்டலை செக் அவுட் பண்ணிட்டு அப்படியே திரும்பவும் அந்த பாசிக்குடாவை ஒருக்கா சுத்தோண்டு சுத்தி வந்துட்டு அதுல இருந்து ஒரு ஓட்டோ பிடிச்சு நான் போனது வந்து வாழைச்சேனை சந்திக்கு. திரும்பவும் மட்டக்களப்புல நிக்க தான் ஞாபகம் வந்தது. நோர்வேல எங்கட வீட்டு பக்கத்துல உள்ள ஒரு அங்கிள் மண்டியும் வந்து மட்டக்களப்புல நிக்கிறோம். அவைக்கு போன் அடிச்சா அவை சொல்லிச்சினம் கிரானுக்கு வர சொல்லி தங்கட வீட்டுக்கு. அங்கேயும் போய் அவையும் சந்திச்சு கொண்டு அப்படியே நேர மட்டக்களப்பு பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டேன். போக வந்த பயணம் அம்பாறை மாவட்டத்தில் உள்ள அருகம்பைக்கு. மட்டக்களப்பு பஸ் ஸ்டாண்ட்ல போய் பொத்துவிலுக்கு பஸ் இருக்கான்னு கேட்டா அவ சொல்லிச்சினம் இனி பஸ் இல்லைன்னு சொல்லி கல்முனைக்கு போய் கல்முனையில இருந்து பொத்துவிலுக்கு பஸ் எடுக்க சொல்லி சொன்னார்கள். சரி என்று மட்டக்களப்பு பஸ் ஸ்டாண்ட்ல பஸ் எடுத்து போய் கல்முனையில இறங்கினேன். கல்முனையில நான் போய் இறங்கின உடனே ஒரு பஸ் நின்றுது பொத்துவிலுக்கு. அந்த பஸ் எடுத்து நேர பொத்துவிலுக்கு போயிட்டேன். கல்முனையில இருந்து பொத்துவில் கிட்டத்தட்ட ஒரு அறுபது அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்கும். அந்த போற வழியில ரெண்டு பக்கமும் வந்து நெல் வயல்களும் அப்படியே பச்சை பசைலண்டு அந்த இயற்கை அழகு உண்மையாவே அப்படி ஒரு அழகா இருந்தது. வந்து பொத்துவில் பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி அதுல இருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சு கொண்டு அருகம்பைக்கு வந்து சேர்ந்துட்டேன்.